அனைவருக்கும் வணக்கம். மகாராஷ்டிரா மாநிலம் ஜல்னா மாவட்டத்தில் உள்ள பத்னாபூர் தாலுகா சம்தானா கிராமத்தை சேர்ந்தவர் தான் பரமேஸ்வர். இவருக்கு முப்பது வயசாகுது. இவருடைய மனைவி தான் மனிஷா. இவங்களுக்கு இருபத்தஞ்சு வயசாகுது. இந்த தம்பதிகளுக்கு இரண்டு குழந்தைகளும் இருக்காங்க. பரமேஸ்வர் வந்து ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு வராரு. கடந்த மாதம் திடீரென அவர் மாயமாயிட்டார். இதனால் அவருடைய குடும்பத்தாரும் மனைவியும் அவரை பல இடங்களில் தேடியும் பார்த்துருக்காங்க. செல்ஃபோனுக்கு ட்ரை பண்ணியும் பார்த்துருக்காங்க. செல்ஃபோன் சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு வந்திருக்கு. இதனால் எங்கு தேடியுமே அவர் கிடைக்காததால் அவருடைய மனைவியான மனிஷா அருகில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு என்னுடைய கணவனை காணலை அப்படின்னு சொல்லி புகாரும் கொடுத்துருக்காங்க. இதன் பேரில் போலீஸாரும் வழக்கு பதிவு செய்து அவரை தேடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. போலீஸாரும் தேடி பார்த்துருக்காங்க. ஆனால் அவர் சம்பந்தமான எந்த விதமான தடயமும் எதுவும் கிடைக்கவும் இல்லை. செல்ஃபோனையும் ட்ராக் பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்களால அது அதுக்கப்புறமா அடுத்த ஸ்டெப் எடுக்கவே முடியலை. இதனால் இந்த வழக்கு அப்படியே வந்து கிடப்புலையும் போட்டுட்டாங்க. இந்த நிலையில தான் நேற்று முன்தினம் அந்த பகுதியில் இருந்த ஒரு அணையில் ஒரு சாக்கு பை வந்து மிதந்திருக்கு. ஒரு பிளாஸ்டிக் பை வந்து மிதந்திருக்கு. அப்போ அங்கே மீன் பிடிக்க வந்த அந்த மீனவர்கள் வந்து அந்த ப அந்த அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் வந்து என்னடா இது திடீர்னு அணையில் வந்து ஒரு சாக்கு பை வந்து மிதக்குதே, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே சின்னதாக ஒரு போட்டு மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதில் அப்படியே போய் அந்த சாக்கை பையை சாக்கு பை கிட்ட போய் பார்க்குறாங்க. அந்த சாக்கு பை ஃபுல்லாகவே வந்து இரத்தக்கரை படிஞ்சு போய் இருந்திருக்கு. இதனால் அவங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு அந்த சாக்கு பையை கரைக்கு கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் கரையில் வச்சு அந்த பையை வந்து பிரித்து பார்க்குறாங்க. அதில் ஒரு ஆண் வந்து சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்டு கிடந்திருக்காரு. உடனடியாக இது குறித்து போலீஸாருக்கும் வந்து தகவல் சொல்கிறாங்க. போலீஸாரும் சம்பவ இடத்திற்கு வந்து இறந்தவருடைய உடலை ஆய்வு செய்கிறாங்க. அப்போ அந்த அந்த இறந்தவருடைய உடலோட சட்டப்பையில் ஒரு ஐடி கார்டு இருந்திருக்கு. அந்த ஐடி கார்டை எடுத்து பார்க்கும்போது தான் அது காணாமல் போன பரமேஸ்வர் என்பது போலீஸாருக்கு தெரிய வந்திருக்கு. பரமேஸ்வரை யாரோ வந்து வெட்டி கொலை செஞ்சுட்டு இந்த அணையில் வந்து வீசியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் போலீஸார் வந்து உறுதி செய்கிறாங்க. இதையடுத்து இந்த தகவலை அவருடைய மனைவி கிட்ட சொல்லணும். அவருடைய மனைவிக்கு யார் மீதையாவது சந்தேகம் இருக்கா, ஏதாவது முன் விரோதம் இருக்கா, பிரச்சனை இருக்கா அப்படின்னு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த தகவலை சொல்கிறதுக்கும் அந்த பெண்ணிட்ட வந்து மனிஷா கிட்ட விசாரிக்கிறதுக்காக அவங்க அவங்களுடைய வீட்டுக்கு வந்து போகிறாங்க. ஆனால் அவங்க போன நேரம் அந்த வீடு வந்து பூட்டப்பட்டு இருந்திருக்கு. ஏடா இது வீட்டை பூட்டிட்டு அப்படி எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட விசாரிக்கிறாங்க. யாருமே தெரியல தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ போலீஸாருக்கு அவங்க மேலே லைட்டாக சந்தேகம் வருது. இதனால் மனிஷாவுடைய செல்ஃபோனை வந்து ட்ராக் பண்ணுறாங்க, அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக. அப்போ அந்த மனிஷாவுடைய செல்ஃபோன் வந்து பக்கத்து கிராமத்தை தான் காட்டுது. சரி, நம்ம நேராக பக்கத்து கிராமத்தில் போய் அந்த பெண்ணை கையும் களவுமா பிடிச்சி விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனிஷா இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்து கிராமத்துக்கு போலீஸார் வந்து போகிறாங்க. அவங்க இருக்கக்கூடிய வீட்டுக்குள்ளே போகும்போது மனிஷாவுடைய சிரிப்பு சத்தம் கேட்குது. வீட்டுக்குள்ளே பார்க்குறாங்க. அப்போ மனிஷாவும் வேற ஒரு ஆணும் வந்து இருக்கிறாங்க.
மன கணவன் வந்து காணாமல் போயிட்டாரு, ஆனால் இந்த பொண்ணு என்னடா இந்த பையனோட நல்லா சிரித்து பேசிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸாருக்கு வந்து லைட்டாக கூட கொஞ்சம் சந்தேகமும் ஏற்படுது. அப்போ போலீஸார் வந்து மனிஷா கிட்ட வந்து உங்கள் கணவன் வந்து கணவனுடைய டெட் பாடி அணையிலிருந்து மீட்கப்பட்டிருக்குமா அப்படின்னு சொன்னதுமே மனிஷாவுடைய முகம் ஒரு நிமிஷம் மாறிடுது. அப்போ கூட இருந்த அந்த நபருடைய முகமும் மாறுது. இது மே போலீஸாருக்கு மேலும் சந்தேகத்தை ஏற்படுது. அதன் பிறகு போலீஸார் வந்து மனிஷா கிட்ட சில பல கேள்விகளையும் கேட்குறாங்க. உங்களுடைய கணவன் கணவன் கடைசியாக எங்கே போனார், யாராவது அவங்கள கூட்டிகிட்டு போனாங்களா, எப்படி அவருடைய பாடி வந்து அங்கே போச்சு, அவங்க ஏதாவது முன்விரோதம் இருக்கா அப்படின்னு பல கேள்விகளை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போது மனிஷாவுடைய நடவடிக்கையும் சரியில்லை. அவங்க ஒவ்வொரு கேள்விக்கும் முன்னுக்கு பின் முரணாக உரள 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 ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இந்த பொண்ணு இப்படி உளருது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸாருக்கு மேலும் சந்தேகப்பட்டு சரிம்மா நீ ஸ்டேஷனுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் வச்சு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையுமே வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரையுமே ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போனதுமே அவங்களுக்கு ரொம்ப பயம் ஏற்படுது. அதன் பிறகு போலீஸார் வந்து தங்களுடைய பாணியில் மனிஷா கிட்ட விசாரிக்கும் போது தான் தன்னுடைய கணவனை வந்து தான் தான் கொலை செஞ்சு அணையில் வீசின அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான தகவலை சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணை விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாக இருக்குது. அதாவது மனிஷாவுடைய கணவன் வந்து ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. மனிஷாவுக்கு இப்போ இரண்டு குழந்தைகள் ஆயிடுச்சு. பரமேஸ்வர் இதுக்கப்புறமா வந்து தன்னுடைய இரண்டு குழந்தைகள் நல்லபடியாக படிக்க வைக்கணும், அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்க்குற அந்த பிரைவேட் கம்பெனியில் கடுமையாக வந்து உழைக்க ஆரம்பிக்கிறாரு. நல்ல நல்லா உழைச்சாதான் நமக்கு ப்ரொமோஷன் வரும், ப்ரொமோஷன் வந்தால் தான் நமக்கு அதிகமாக சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக வந்து உழைக்க ஆரம்பிக்கிறாரு. இதனால் வந்து வேலையிலே வந்து முழு கவனத்தையும் வந்து செலுத்த ஆரம்பிக்கிறாரு. இதனால் அவர் தினமும் கடுமையாக வே வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வரதால டயர்டாகவே வந்து தூங்கிடுறாரு. வாரத்துக்கு ஒரு நாள் மட்டுமே வந்து மனைவியோட தனிமையிலையும் இருக்கிறாரு. ஆனால் இதனாலும் இதுக்கு இரண்டு குழந்தைகளுக்கு பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கணவன் தன்னோட அன்பாகவும் சந்தோஷமாகவும் இருந்தார். ஆனால் இரண்டு குழந்தைகள் பிறந்த பிறகு இப்படி மாறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மனிஷா வந்து ரொம்ப ஏங்கி போய் இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அவருடைய ம பரமேஸ்வருடைய தம்பியான தியேஸ் தியானேஷ் வந்து அடிக்கடி தன்னுடைய அண்ணனுடைய வீட்டுக்கு வந்து போயிட்டு இருந்திருக்காரு. அப்போ தான் வந்து மனிஷாவுடைய பார்வை அவருடைய கொழுந்தன் மீது விழுந்திருக்கு, தியானோஸ் மீது வந்து விழுந்திருக்கு. தியானோஸும் அடிக்கடி மனிஷாவோட பேசுறதுக்காகவே வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்திருக்காரு. தியானோஸுடைய வீடும் வந்து மனிஷாவுடைய அதாவது அண்ணனுடைய வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருந்திருக்கு. அதனால் வீட்டுக்கு அடிக்கடி வந்து பேசுறதை வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. இப்படியே ரெண்டு பேரும் அடிக்கடி பேச பேச ஒரு கட்டத்தில் இவங்களுக்குள்ள ஒரு தவறான உறவு வந்து ஏற்பட்டிருக்கு. குழந்தைகளும் க ப ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் கணவனும் வந்து வேலைக்கு போயிடுவாங்க. அப்படிங்கிறதால இவங்க ரெண்டு பேருமே வந்து வீட்டில் தனிமையில் இருக்கிறதால இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு ரெண்டு பேருமே வந்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அவருடைய சகோதரரான தினேஷுக்கு வந்து இன்னும் திருமணமும் ஆகலை. இவங்க ரெண்டு பேருமே வந்து உல்லாசம் இருக்கிற நேரம் போக வாட்ஸ்அப்பில் கூட ஆபாசமாக சேட் செய்கிறதையும் வந்து வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வர்ணிக்கிறது அப்படி இப்படின்னு ரொம்ப ஆபாசமாக விஷயங்களை வந்து பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் தன்னுடைய மனைவியுடைய நடவடிக்கை சரியில்லாததை பரமேஸ்வர் கவனிச்சிருக்காரு. எப்போ பார்த்தாலும் செல்ஃபோன்லேயே மூழ்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள லைட்டாக வந்து ஒரு சந்தேகமும் இருந்திருக்கு. அந்த சமயத்தில் தான் தான் மனைவியை வந்து ஒரு நாள் ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை மனைவியை வந்து பாத்ரூமில் குளிச்சுட்டு இருக்கும்போது மனைவிக்கு தெரியாமலேயே அவருடைய செல்ஃபோனை எடுத்து ஆய்வு செஞ்சிருக்காரு. அப்போ தான் தன்னுடைய மனைவி தன்னுடைய தம்பியான தினோஸ் கிட்ட ஆபாசமாக பேசக்கூடிய அந்த சேட்டை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. இதை பார்த்ததுமே தான் மனைவி கிட்ட இது குறித்து கேட்டிருக்காரு. உனக்கு நான் என்ன குறை வச்சேன்? உனக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நான் செஞ்சு தரேன். நீ என்ன கேட்டாலும் நான் அதை நான் வாங்கி தரேன். நம்ம குழந்தைகளையும் நல்லபடியாக பார்த்துருக்கேன், நல்லபடியாக படிக்க வைக்கிறேன். நம்ம குடும்பத்துக்காக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன். ஆனால் நீ வந்து ஒரு ஒரு உன்னுடைய உடல் தேவைக்காக இப்படி நீ பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு மனைவியை வந்து சத்தம் போட்டிருக்காரு. அதன் பிறகு தம்பியையும் கூப்பிட்டு எச்சரிச்சிருக்காரு. நீலாம் ஒரு மனுஷனடா, நான் உன்னை நம்பிதானடா நீங்களாம் இருக்கீங்க, அவங்க ஒரு பாதுகாப்பாக நீங்களாம் இருக்கீங்கன்னு நம்பிதானடா நான் வந்து வேலைக்கு போகிறேன், நீயே எனக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி தன் தம்பியோடையும் சண்டை போட்டிருக்காரு. இனி என் வீட்டு பக்கம் வரக்கூடாது, என் மனைவி கிட்ட நீ பேசவும் கூடாது அப்படின்னு சொல்லி அவனையும் எச்சரித்து அனுப்பிச்சிருக்காரு. ஆனால் மனிஷாவால் அவ கொழுந்தனை பிரிஞ்சு இருக்க முடியலை. மனிஷா அப்போது அதே மாதிரி தியோனோஸாலையும் மனிஷாவை பிரிஞ்சு இருக்க முடியல. அப்போது தியோனோஸ் மனிஷா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என் கணவன் நமக்கு இடையூறாக தான் இருப்பார், அவருக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு, நம்ம எங்கேயாவது ஓடி போயிடலாமா அப்படின்னு சொல்லி மனிஷா வந்து கேட்குறாங்க. அதுக்கு அவருடைய சகோதரன் தியோனோஸ் சொல்கிறாரு, இல்லை நம்ம எங்கே ஓடி போனாலும் நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க, கண்டுபிடிச்சி திரும்ப கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சுருவாங்க, அதுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய அவன் கணவனை கொன்னுடலாம், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கலாம், நான் வந்து உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இதுக்கு மனிஷாவும் சம்மதம் தெரிவிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு வந்து மனிஷா வந்து தான் கணவன் தூங்கின பிறகு தியோனஸுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. தியோனஸும் வீட்டுக்கு வராரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சேர்ந்து துணியால் அவருடைய கழுத்தை நெரிச்சு கொலை செய்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்குள்ள சந்தேகம், ஒருவேளை இவன் இறந்துட்டானா இறக்கலையா அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கல்லாலேயே அடித்து கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தியோனஸ் தன்னுடைய அண்ணன் என்று கூட பாராமல் தான் அண்ணி மீது இருந்த மோகத்தின் காரணமாக தலை பெரிய கல்லை எடுத்துகிட்டு வந்து அவருடைய தலையிலேயே போட்டு அவரை கொலை செய்கிறான். அதாவது கொலை, அவர் முதல்ல இறந்துட்டாரா அப்படிங்கிறது தெரியாமல் கல்லை போட்டு அடித்து ரத்தம் வர்ற அளவுக்கு அவரை கொடூரமாக தாக்குறான். அதன் பிறகு ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு பிளாஸ்டிக் பையில் அவருடைய உடலை போட்டு க அதுக்கப்புறம் அணை அணைக்கட்டுக்கு எடுத்துகிட்டு போய் கல்லை கட்டி அணைக்கட்டுக்குள்ளே போட்டுறாங்க. கல் கட்டி போட்டால் பாடி மேலே மிதக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதை செஞ்சுருக்காங்க. ஆனால் போன மாதம் போட்ட பாடி வந்து கொஞ்சம் நாளாக நாளாக ஊறி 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 இப்போது அந்த அணையில் மிதக்க ஆரம்பிச்சிருக்கு. தற்போது இது மூலமாக இவங்க ரெண்டு பேருமே தகாதளவின் காரணமாக கொலை செஞ்ச விஷயம் வந்து போலீஸாருக்கு தெரிந்து அவங்கள ரெண்டு பேரும் அதிரடியாக கைது செஞ்சுருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.